அவங்களோட குடிசையில உட்கார்ந்து நான் தூங்கி இருக்கேன், சிம்னி விளக்குல நான் படுத்தெல்லாம் உருண்டு இருக்கேங்கிறது யாரும் புரியாம இருக்கிறாங்க. பிறந்தோம், வாழ்ந்தோம், இருந்தோம் தான் இருக்க. இது இந்த மாதிரி அன்பு ஜனங்கள்கிட்ட, என் மக்கள்கிட்ட கிடைக்காத அன்பு வேற யாருக்கிட்டயா எனக்கு கிடைக்க போகுது? நீங்க கோடி கோடி அள்ளி கொடுத்தா கூட கிடைக்காது இந்த மாதிரி அன்பு. எங்க கிடைக்கும்? இதுக்கு மேல நான் என்னையா குடுப்பனை பண்ணிருக்கணும்? என் உடல் பொருள் ஆவி எல்லாமே இந்த மக்களுக்கு, இந்த தாய்மார்களுக்கு, இவங்களுக்காகத்தான் செலவு.
உங்கள மாதிரி நல்லவங்க யாருமே இல்லீங்க. இன்னொரு தடவை சொல்லு. உங்கள மாதிரி நல்லவங்க யாருமே இல்லீங்க. இன்னொரு தடவை சொல்லு. உங்கள மாதிரி நல்லவங்க யாரும் இல்லீங்க.